நயினாதீவு. இச்சிறு தீவு நாகதீவு, நயினாதீவு அல்லது நயினார் தீவு என்ற பெயர்களாலும் டச்சுக்காரர்களின் ஆட்சியின் போது ஹார்லெம் எனவும் அழைக்கப்பட்டதென்பது ஆதாரபூர்வமாக அறிய கிடக்கின்றது. ஹார்லெம் என்பது ஒல்லாந்தின் தலைநகர் அம்ஸ்டர்டாமுக்கு அருகிலுள்ள சிறிய நகரின் பெயராகும். ஒல்லாந்தர் அமெரிக்காவில் குடியேறிய போது தற்போதைய நியூயார்க் நகருக்கு அண்மையில் ஒரு குடியிருப்பை நிறுவி அதற்கு ஹார்லெம் என்று பெயரிட்டனர். நயினாதீவு தற்போது ஹார்லெம் என்றும் அழைக்கப்படுவதில்லை. நயினாதீவும் ஏனைய யாழ்ப்பாண தீவுகளையும் யாழ் குடாநாட்டையும் போன்று சரித்திர காலத்திற்கு முன்னர், அதாவது விஜயனது வருகைக்கு முன்னர் நாகர்களது ஒரு குடியிருப்பாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. அல்லது சில நூற்றாண்டுகள் கழித்து நாகர்கள் நாகதீபத்தில், அதாவது யாழ் குடா நாட்டில் இருந்தோ அல்லது அயல் தீவுகளில் இருந்தோ நயினாதீவில் குடியேறியிருக்கலாம் என ஊகிக்கப்படுகிறது. எங்கிருந்து அவர்கள் வந்தனர், எப்போது வந்தனர் என்பதை திட்டவட்டமாக கூற முடியாது விடினும் முதன் முதலாக நயினாதீவில் குடியேறிய மக்கள் நாகர்கள் என்பது சந்தேகமற புலப்படுகின்றது. நயினார் தீவு அல்லது நாகதீவு அல்லது நாகதீவையின அல்லது நாக நயினார் தீவு ஆகிய நயினார் தீவுக்கு வழங்கப்பட்ட தொன்மை வாய்ந்த பெயர்களாக கருதப்பட்டு வருகின்றன. முதலில் நாகர்களும் பின்பு இங்குள்ள நயினார் கோவிலை சீரமைப்பதற்கும் வழிபாடுகளை குறைவில்லாமல் நடத்துவதற்கும் ஆயிரம் ஆண்டுகளின் முன்பு நயினாதீவுக்கு வெளியிலிருந்து, குறிப்பாக சோழ நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிற்பிகள், பிராமணர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள், அவர்களது குடும்பத்தவர், உறவினர்கள், வேலையாட்களும் தொடர்ந்து வந்து சங்கு குளித்தலில் ஈடுபட்ட கடற்தொழிலாளர்களும் ஆகிய இவர்களுள் இங்கு நிரந்தரமாக தங்கிவிட்டவர்கள் என இத்தீவின் குடித்தொகை மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தது.
கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபது தொடக்கம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டளவில் நயினாதீவு கோவில் அழிக்கப்பட்டிருக்கிறது. நயினாதீவில் இருந்த கோவில் அழிக்கப்பட்ட பின்பு போர்த்துகேயரும் அவர்களின் பின்வந்த டச்சுக்காரரும் அதனை மீள நிறுவுவதற்கு அனுமதி அளிக்கவில்லை. இருப்பினும் டச்சுக்கார ஆட்சியின் இறுதி காலத்தில், அதாவது கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டளவில் கோவிலில் இருந்த இடத்தில் சிறிய அளவில் வழிபாடு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. போர்த்துகேயர் காலத்தில் யாழ்ப்பாண ராச்சியம் எங்குமே பெயரளவுக்கு கத்தோலிக்க சமயம் பரவியிருக்கிறது. இக்காலம் நயினாதீவில் எத்தகைய சமய மாற்றம் ஏற்பட்டது என்பது திட்டவட்டமாக தெரிய வரவில்லை. ஆயினும் தொடர்ந்து வந்த ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் ஊரவர்கள் சிலர் அச்சமயம் ஏற்பட்ட சமய நெருக்கடியை தவிர்க்க முடியாதவராக விரும்பியோ விரும்பாமலோ மதம் மாறியிருக்கிறார்கள். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபதற்கும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலிற்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் இங்கிருந்த கோயில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. பொருட்கள் சூறையாடப்பட்டன. போர்த்துகேயர் கோவிலை இடித்த போது கோயில் சிலைகளை வள்ளிக்காடு மேற்கு ஆலம் பொந்தில் ஒளித்து வைத்ததாக அறிய முடிகிறது. புதிய ஆலயம் கட்டும் வரை பூசைகள் அனைத்தையும் நயினாதீவு இரட்டங்காளி முருகன் ஆலயத்தில் நடந்திருக்கிறது. மீண்டும் இவ்வாலயம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டளவில் கட்டுவிக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. இக்கோயிலின் திருவிழா காலங்களில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் திரள் திரளாக வந்து கூடுகிறார்கள். கோயிலில் பகல் மற்றும் இரவு நேரத்தில் அன்னதானம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அநேகமாக வெகு தொலைவில் இருந்து இக்கோயிலுக்கு வரும் பக்தர்களில் இங்கு தங்கிச் செல்வோரே அதிகமாக இருக்கிறார்கள். இதனால் தொலைவில் இருந்து வருவோரின் நலன் கருதி கோயிலில் தங்குவதற்கான தங்குமிட வசதிகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. தமிழர் மட்டுமன்றி தென்னிலங்கை சிங்களவர்களும் இக்கோயிலுக்கு வருகை தந்து செல்கிறார்கள்.
நயினா தீவிற்கு தரை வழியாக பயணிப்பதற்கான பாதைகள் எதுவும் இருப்பதாக அறிய முடியவில்லை. யாழ்ப்பாணத்தில் இருந்து நயினாதீவு செல்வோர் குறிகட்டுவான் வரை பேருந்தில் சென்று பின்னர் குறிகட்டுவானில் இருந்து படகு வழியாக நயினாதீவு தீவிற்கு செல்ல முடியும். நயினாதீவுக்குள் ஒரு உள்ளூர் பேருந்து சேவை ஒன்று காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் நயினாதீவுக்கு வந்த புத்த பிக்குவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அளவில் இங்கு ஒரு புத்த விகாரமும் தாது கோபமும் அமைக்கப்பட்டதற்கு முன்பு நயினா தீவில் புத்தர் கோவில் ஏதாவது எக்காலத்திலாவது இருந்திருக்குமாயின் பௌத்தர்களாயிருந்த நயினையில் வாழ்ந்த தமிழ் நாகர்கள் சைவர்களாக மதமாற்றம் பெற்றமையாலும் அதன்பின் பௌத்தர்கள் யாரும் இங்கு குடியேறாமையாலும் கைவிடப்பட்ட நிலையில் இருந்த அக்கோவிலும் நயினார் அல்லது நாகம்மாள் கோவிலை போன்று கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபது அளவில் போர்த்துகீசரால் அழிக்கப்பட்டது என்று கருத இடமுண்டு. அப்படியான புத்தர் கோவில் இங்கே இருந்திருக்குமாயின் அந்த தமிழ் பௌத்தர் கோவில் நயினாதீவில் எந்த இடத்தில் அமைந்திருந்தது என்பது இதுவரை ஆதாரபூர்வமாக அறியப்படவில்லை. ஒல்லாந்தர் தமது சமயத்தை யாழ்ப்பாண ராச்சியத்தில் வசித்த சாதாரண பொதுமக்கள் மத்தியில் கூட வலுக்கட்டாயமாக திணித்தார்கள். தொடக்கத்தில் சமய விருத்தியை பற்றி கடுமையாக வற்புறுத்தாத ஒல்லாந்தர் காலம் செல்ல செல்ல அதன் விருத்தியில் அதிக நாட்டம் உடையவர்களாக காணப்பட்டனர். ஆகையால் சனங்கள் சைவ சமய ஆசாரங்களை முற்றாக நீக்கி கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போக வேண்டும் என்றும், பிள்ளைகள் கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களுக்கு போய் கிறிஸ்தவ சமய பாடங்களை கற்க வேண்டும் எனவும் கட்டளை பிறப்பித்தார்கள்.
සාදු කැප් කැප් ගලවන්න. කැප් ගලවලා යන්න. සාදු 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 තොප්පි ගලවන්න. සාදු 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 සෙරෙප්පු අතට ගන්න ඕනේ, ගන්න ඕන. සාදු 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 සාදු.
ம் வெளியே போகிறாங்க வேலை. ஆ நீங்கள் வந்தால் தான் இரண்டு நான் உங்களுக்கு.
இலங்கையின் வரலாறு கூறும் மகாவம்சம் என்னும் நூலில் நயினாதீவு பற்றிய பல குறிப்புகள் காணப்படுகின்றன. புத்தர் வாழ்ந்த காலத்தில் இலங்கையில் ஆட்சி புரிந்த இரண்டு நாக அரசர்களுக்கிடையில் ஒரு மணியாசனத்தின் உரிமை தொடர்பாக ஏற்பட்ட பிணக்கை தீர்த்து வைப்பதற்காக அவர் நாகதீபத்திற்கு வருகை தந்ததாக மகாவம்சம் குறிப்பிடுகிறது. ஆனால் வரலாற்று ரீதியாக புத்தர் இலங்கை வந்ததற்கான ஆதாரம் எதுவும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. புத்தர் இங்கு வந்தார், போரை நிறுத்தி சமாதானம் செய்து மணியாசனத்தில் அமர்ந்து பஞ்சசீலத்தை போதித்தார் என்பது உண்மையோ பொய்யோ என்பது வேறு விடயம். ஆனால் அது பற்றி சிங்கள வரலாற்றுத்துறை அறிஞர்களிடையே கூட கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஆனால் ஒரு காலத்தில் இங்கு வாழ்ந்த தமிழ் நாகர்கள் பௌத்த சமயத்தை தழுவியிருக்கிறார்கள். இந்த தீவு ஒரு பௌத்த வழிபாட்டு தலமாக இருந்திருக்கிறது என்பதை மாத்திரம் அறிந்து கொள்ள முடிகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் நயினாதீவில் சிங்கள பௌத்த பிக்கு ஒருவர் வந்து தெருவெங்கும் சுற்றித் திரிந்திருக்கிறார். மரநிழலில் படுத்து உறங்கியிருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் என்று முறை வைத்து போய் உணவு பெற்று உண்டிருக்கிறார். சில ஆண்டுகள் செல்ல நீண்ட காலமாக மீட்காமல் விட்டிருந்த சிறு துண்டு காணி ஒன்றை நல்ல விலை தந்து தான் வாங்கிக் கொள்வதாக காணி உரிமையாளரிடம் ஒரு ரூபாவை முற்பணமாக கொடுத்து விட்டு திடீரென்று ஒரு நாள் அந்த பிக்கு வெளியூர் புறப்பட்டு போயிருக்கிறார். சில நாட்களில் அவர் திரும்பி வந்து கணிசமான விலைக்கு அக்காணி துண்டை வாங்கி சில வருடங்களில் புத்த தாது கோபம் ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நயினாதீவில் அமைத்திருக்கிறார். சிங்கள யாத்ரிகர்கள் வருகை தந்த இந்த காலகட்டத்திலேயே முதன் முதலாக நயினாதீவில் இடம்பெற ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு முன்னர் நயினாதீவில் தமிழ் புத்த கோவில் ஒன்று இருந்திருக்கலாம் என ஊகிக்கப்படுகிறது. நயினாதீவு அல்லது யாழ்ப்பாண குடாநாடுதான் மணிபல்லவம் எனவும் நாகதீபம் எனவும் அழைக்கப்பட்டு வருகிறது என்பது நிறுவப்பட்டுள்ள நிலையில் இதனை இதனை எவரும் திட்டவட்டமாக கூறுவதற்கு முடியாதுள்ளது. ஆனால் இங்கே சிங்களவர்களது புத்த விகாரை இருந்ததற்கான எவ்வித ஆதாரமும் இதுவரை நிரூபிக்கப்படவில்லை. சோழ பாண்டிய அரசர்களும் அவர்களுக்கு பின்பு வந்த சேது நாட்டு அதாவது ராமநாதபுர அரசர்களும் பின் யாழ்ப்பாண அரசர்களும் முத்து குளித்தல், சங்கு குளித்தல் போன்ற தொழில்களை ஊக்குவித்து வந்திருக்கிறார்கள். வரலாற்று கெட்டாத காலம் தொடக்கம் நயினாதீவு கடலில் சங்கு குளித்தல் இடம்பெற்றிருக்கிறது. போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், அதனை தொடர்ந்து வந்த பிரித்தானியர்கள் கூட சங்கு குளித்தல் நடவடிக்கைகளை ஊக்குவித்து வந்திருக்கிறார்கள். சங்கு குளித்தல் நயினாதீவு கடலில் மும்முரமாக இடம்பெற்ற காரணத்தினால் அத்தொழில் செய்யும் மக்கள் பிற பகுதிகளில் இருந்தும் தமிழகத்தின் கிழக்கு கரை பட்டினங்களில் இருந்தும் வந்து நயினாதீவில் குடியேறியிருக்கிறார்கள். இவர்களில் இஸ்லாம் மதத்தவரான தமிழர்களும் அடங்குவார்கள். இஸ்லாமியரின் வழிபாட்டுக்கென பள்ளிவாசல் ஒன்றும் இத்தீவின் தென்கிழக்கு கரையில் அமைக்கப்பட்டு இன்றும் அங்கே வழிபாடு இயற்றப்பட்டு வருகின்றது.
நயினாதீவுக்கு முற்காலத்தே பல பெயர்கள் வழங்கப்பட்டன என்று கருதப்படுகிறது. இத்தலத்திற்கு நாகதீவயின, நாகதீவு அல்லது நாகத்தீவு, நயினார் தீவு, நாக நயினார் தீவு, மணிநாகதீவு, மணிபல்லவ தீவு, மணித்தீவு, பிராமண தீவு, ஹார்லெம், சம்புத்தீவு, நரித்தீவு, நாகேஸ்வரம், நாகேச்சரம் முதலிய பல பெயர்கள் காணப்படுகின்றன. எனினும் இவற்றுள் பல பெயர்கள் வெறும் செவிவழி கதைகளின் அடிப்படையில் நயினாதீவுடன் தொடர்புபடுத்தப்படுவனவாகவும் ஆய்வாளர்கள் ஏற்கத்தக்க சான்றுகளை அடிப்படையாக கொண்டு இப்பெயர்கள் எக்காலத்திலாவது நயினாதீவை குறிப்பதற்கு வழங்கப்பட்டன என்று நிரூபிக்கப்பட முடியாதவையாகவே இருக்கின்றன.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் செய்வீங்க?
அப்படித்தான் தேங்காய் வந்து அங்கே போகணும். ஐம்பது இதான் பண்ணுறது.
வீடு, உங்களோட வீடு இதுதான் வீடு. சரி ஐயா.
அது இந்த ஆமணக்கு சொல்கிறதுல மாலா போய் தேங்காய் இந்த ஆமணக்கு சாப்பிட்றோம் இல்லையே, அது நமக்கு என்ன சாப்பிட்ற மாதிரி இல்லையா?
ஓ ஓ அது சாப்பிட்றதா எனக்கு?
சரி, அது சாப்பிடல ஆமணக்கு. அது மழை வந்தவொடனே இல்லாத முளைக்கும்.
சரி.
ஆ.
சோழ பாண்டிய அரசர்களும் அவர்களுக்கு பின்பு வந்த சேது நாட்டு அதாவது ராமநாதபுர அரசர்களும் பின் யாழ்ப்பாண அரசர்களும் முத்து குளித்தல், சங்கு குளித்தல் போன்ற தொழில்களை ஊக்குவித்து வந்திருக்கிறார்கள். வரலாற்று கெட்டாத காலம் தொடக்கம் நயினாதீவு கடலில் சங்கு குளித்தல் இடம்பெற்றிருக்கிறது. போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், அதனைத் தொடர்ந்து வந்த பிரித்தானியர்கள் கூட சங்கு குளித்தல் நடவடிக்கைகளை ஊக்குவித்து வந்திருக்கிறார்கள். சங்கு குளித்தல் நயினாதீவு கடலில் மும்முரமாக இடம்பெற்ற காரணத்தினால் அத்தொழில் செய்யும் மக்கள் பிற பகுதிகளில் இருந்தும் தமிழகத்தின் கிழக்கு கரை பட்டினங்களில் இருந்தும் வந்து நயினாதீவில் குடியேறியிருக்கிறார்கள். இவர்களில் இஸ்லாம் மதத்தவரான தமிழர்களும் அடங்குவார்கள். இஸ்லாமியரின் வழிபாட்டுக்கென பள்ளிவாசல் ஒன்றும் இத்தீவின் தென்கிழக்கு கரையில் அமைக்கப்பட்டு இன்றும் அங்கே வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது.
ஆ அது குளிராதா? நீந்த பழக்கிறீங்களா, குளிக்க பார்க்குறீங்களா? குளிக்க பார்க்குறீங்களா? ஆ நீந்துமாண்ணா? இப்போ நீந்துதா?
இங்குள்ள கடற்படை முகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி நாலு அன்று நிறுவப்பட்டு தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றது. இதன் விளைவாக நடுத்தர வயதிலும் இளைஞர்களாகவும் உள்ள தலைமுறைகளை சேர்ந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் உளத்தாக்கங்களுக்குட்பட்டு வாழ்கின்ற நிலை காணப்படுகிறது. அத்துடன் பல தனியார் வீடுகள், காணிகள், கிராம முன்னேற்ற சங்கத்தின் அலுவலகம், வழித்துணை வைரவ சுவாமி கோயில், பொது வீதிகள் என்பன கடற்படையினரால் அழிக்கப்பட்டும் ஆக்கிரமிக்கப்பட்டும் காணப்படுகின்றன. கிறிஸ்துவுக்கு முன்னர் மூன்றாம் நூற்றாண்டு தொடக்கம் கிறிஸ்துவிற்கு பின்னர் ஆறாம் நூற்றாண்டு வரை பௌத்தம் சேர சோழ பாண்டிய நாடுகளில் தழைத்திருந்த காலத்தில் நாகதீபத்தில், அதாவது யாழ்ப்பாண குடாநாட்டில் வாழ்ந்த தமிழ் நாகர்களும் அவர் பின்னோரும் பௌத்தர்களாக மதம் மாறி வாழ்ந்த காலத்தில் நயினாதீவிலும் பௌத்த மதம் காலூன்றி இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்த தீவு யாழ்ப்பாணத்தில் இருந்து கடல் வழியாக தென்மேற்கு திசையில் இருபத்தி மூன்று மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது. இதற்கு கிழக்கு திசையிலும் புங்குடுதீவும் நேர் வடக்கில் அனலதீவும் அமைந்து காணப்படுகின்றன. நயினாதீவிற்கு தரை வழியாக பயணிப்பதற்கான பாதைகள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. யாழ்ப்பாணத்தில் இருந்து நயினாதீவு செல்ல விரும்புபவர்கள் குறிகட்டுவான் வரை பேருந்தில் சென்று குறிகட்டுவானில் இருந்து படகு வழியாக நயினாதீவிற்கு செல்ல முடிகிறது. நயினாதீவிற்குள் ஒரு உள்ளூர் பேருந்து சேவை ஒன்று காணப்படுகிறது. நயினாதீவு இந்து, பௌத்த, இஸ்லாமிய, கிறிஸ்தவ சமயங்களின் வழிபாட்டு தலங்களை தன்னகத்தே கொண்டு காணப்படுகின்ற ஒரு சிறந்த தீவாகும். இந்த தீவுவாசிகளில் பெரும்பான்மை மக்கள் சைவ சமயத்தவர்களாக காணப்படுகின்றனர். இவர்களின் பழமையான வழிபாட்டு நெறியின் சான்றாக இத்தீவின் பெருமைக்கு முக்கிய காரணமாய் விளங்குவது இன்று நாகபூசணி என அழைக்கப்படும் ஆலயமாகும். இக்கோவிலின் கருவறையில் உள்ள சீறும் ஐந்து தலை நாகச் சிலையானது பல ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்பட்டு வருகின்றது.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இங்குள்ள வென் நவண்டாகல பெத்தகித்தி திச நாயக்க தேரோ என்ற பௌத்த துறவி ஒரு அதிநவீன படகை வாங்கி சேவையில் ஈடுபடுத்தியிருக்கிறார். இதில் ஒரு தடவை பயணிக்கும் பயணிகளின் எண்ணிக்கையும் ஏனைய படகுகளில் ஆறு தடவை ஏற்ற வேண்டிய பயணிகளின் எண்ணிக்கைக்கும் சமமாக இருக்கிறது. இதனால் உள்ளூர் படகு சேவைகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டன. ஆகையால் ஆத்திரமடைந்த படகு சேவையாளர்கள் துறவியின் படகின் இயந்திரத்திற்குள் இரவோடு இரவாக மண்ணை கொட்டி இயந்திரத்தை பழுதடைய வைத்ததாகவும் ஒரு கதை உலாவி வருகிறது.